அன்புள்ளங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன். எல்லோருக்கும் எல்லா நல வளமும் கிடைச்சி மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்து மற்றவங்களை மகிழ்ச்சிப்படுத்தும் போது அதை பார்த்து இறைவன் மகிழ்ந்து இன்னும் மேலும் மேலும் நம்மளை நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வருவார்ன்றதை உணர்ந்து புரிஞ்சு செயல்பட்டாவே எல்லோருக்கும் எல்லா நல்லதும் சிறப்பாக நடக்குங்க. ஜெயகணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய சேனல் மூலயமா இந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துட்ருங்க. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த பெல்லை லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய பல பகுதிகள் நல்ல வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க முடியும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். புது முயற்சியாக முதல் முறையாக நம்ம சேனலில் ராசி பலன் இந்த தொகுப்பில் வருங்க. இப்போ என்னுடைய பேச்சு அதான் ஸ்பீச்சு முடிஞ்ச உடனே அந்த தொகுப்பை இணைச்சி போடுறேன், பாருங்கள். நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெற்றோரை நேசிப்போம். கடவுளையே நமக்கு காமிச்சு கொடுத்த பெற்றோர்களை மீறி இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு சக்தியுமே இல்லைங்க. அப்பா அம்மா.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜெயகணேஷ் பெற்றோர் நேசி என்ற YouTube சேனல் வாயிலாக நாம் வந்து இந்த இந்த வருட பொது பலனை ராசி பலனை பார்க்க போறோம். நம்ம YouTube சேனல் இன்றைய ஜிபிஎஸ் ஐயா அவர்கள் வந்து ஜோதிட திலகம் வாசன் ஐயா அவர்களை தான் நாம் பார்க்க போறோம். ஐயாவுக்கு நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம் ஐயா, காலை வணக்கம்.
வணக்கம் தர்மதுரை.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்ல சுகமா இருங்க, சொல்லுங்க.
Okay okay.
ஆமா, ஜெய் கணேஷ். பெற்றோரை நேசி டிவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் முதல் கண் என் வண்டி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை பற்றி பார்ப்போம்.
ஐயா, நம்ம இந்த வருஷம் ராசி பலனை பார்த்துடலாம் ஐயா. நம்ம முதல் ராசியான நம்ம அந்த ராசிக்கு பொதுவா தொழில் தொழில் சம்பந்தமா அவங்க ராசிக்கு பொதுவான ஒரு பலனையும் நீங்க சொல்லுங்க ஐயா. ஃபர்ஸ்ட் முதல் ராசியான மேச ராசியை பத்தி நம்ம பார்க்கலாம் ஐயா.
மேசராசி நேயர்களுக்கு அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேசராசியை பொறுத்த மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகவும் அற்புதமான ஆண்டாக இருக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். ராசிக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். ராசிக்கு எட்டாம் இடத்தில் புத பகவான் இருக்கிறார். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறார். ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சனியும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் ராகு. இந்த அமைப்பு, இந்த கிரக அமைப்பு மேசராசிக்கு மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பாகும்.